தாவரியா?
இதாருமா.
ஓய் புள்ளகாளி.
போய் எடுத்து கட்டிக்கே செத்து போயிருவோம் வீணா.
அப்படித்தாங்க என்னால பண்ண முடியும். நான் இருப்பது 3 அடி.
இங்க யார்கிட்ட வந்துடுறாரா? 3 அடி மணிக்கு ஒண்ணு. ஆமா.
எடுத்து கட்டினா
மந்திரி யாரு? மந்திரி பத்ரபுத்தி.
வர்றதுக்கு எதுக்கு கட்டிக்கலாம்.
கட்டு முன்ன.
எனக்கு சத்திராவதிங்க எங்க செட்டில் நிறைய ஆகி போயிட்டாங்க.
ஆமா.
உண்மை அதனால கட்டிக்கிறேன் சாமி. நான்
போனி
என்னங்க பண்றது? அவன் நல்லா சாமி மகாராஜா.
என்னுடைய பெயர் யாரா நீ?
என்னங்க என் பேரு அருமையான பேருங்க.
உன் பேர் என்னடா? ஆத்தி விடு. என்னடா பேரு?
ஆமாங்க, என் பேர் தான் தடி பேர் தான் தாண்டவராயன்.
அப்படியா?
ஆ அப்பன் பேர் காப்பு பேர்த்த காத்தவராயன்.
எதுக்கு அந்த பேர் வந்துச்சு?
ஆ
சரி.
அம்மா பேர் பட்ட பேர்த்த பாவாயி.
ஆ
என் பொண்டாட்டி பேர் அங்கே ஊர் ஜனம் பார்த்து வச்சதுங்க.
ஆ
அதை எடுத்தா 10 நிமிஷம் ஆகும். மகாராஜா இப்போ இதுக்கு மேலே அடிக்காதீங்க.
ஏண்டா
அடிச்சா இங்கே செத்து போயிடும், கொலகேச்சில் மாட்டிக்குவீங்க.
அட சண்டாளா, எங்க செருவமா அடிக்கிறதோடியா?
ஆமாங்க ஆமாங்க ஆமாங்க.
ஏண்டா காப்பிடி உலகாட்டம் நிறுத்தி?
ஆ
ஏண்டா உலகம் உலகம்
உள்ளகாலிங்க.
புள்ளகாலி இல்ல, வேற வார்த்தை வாயில வருது.
எல்லாம் தான் போட்டு அடிச்சு தள்ளுறாங்க, எல்லாம் தான் போட்டு அடிச்சு தள்ளுறாங்க. என்ன பண்றது?
யா யாரா பார்த்து பேசிட்டு இருக்கிற?
அவன் நல்ல நேரம் வாங்குறேன். அந்த பையன் என்ன அப்பங்க அப்ப ஆமா போயிட்டான் மேல போயிட்டு 7 வருஷம் ஆகுது.
யாரடா எங்க மேல இருக்கிற இடத்துல?
அவன் மட்டும் அம்மால நல்ல நேரத்துல சேர்ந்து நல்லபடியா பெத்து விட்டுட்டா
அப்படியா?
ஆமா,
நானே தடத்துல போற தலைவாரி பசங்க அடி வாங்குறேன்.
தள்ளவாரி பசங்களா?
அடா
ஏண்டா யாரா தலைவாரி பசங்க?
இந்த பையங்க வாங்க, அதுக்கு ஒரு கதை சொல்றேன்.
அடி அழுக்கு மூஞ்சா
சாமி, இந்த 2 வருஷத்துக்கு முன்ன கொரோனா வந்துச்சு இல்ல, அப்ப சாப்பாட்டுக்கே வழி இல்லைன்னு சொல்லி 3000 ரூபாய் கேட்டான்.
வந்துச்சு.
3000 ரூபாய் பணம் கடன் கொடுத்தேன் ஓட்டிக்காரனுக்கு.
யாருக்கு போட்டிக்காரனுக்கா? சண்டாளா?
ஏன்னா இப்போ கொரோனா போய் இப்போ 3 வருஷம் ஆகுது. தினமும் 1000 1500 சம்பாதிக்கிறான். வாங்கின 3000 கொடுக்கணுமா வேண்டாமா?
கொடுக்கணும் கொடுக்கணும்.
அப்புறம் என்ன அடிக்க?
எல்லாம் மண்டை. டேய், என்னுடைய பெயர் நாமம் கடிகரர்ஜுனன் கேசவாகுணன்.
பணத்தை கேட்டா அடிக்கிறாங்க பிடிச்சிட்டு. அரசே கடிக்கடி அடிச்சுடு. ஒரே நிமிஷம் 6 நேரம் ஆயிடுச்சு.
யா உண்மைதான்.
ஃபர்ஸ்ட் கடிக்கடி அடிச்சிடணும். ரெண்டாவது என்ன வாங்கின?
கேசவவாகுனன் கேசவவாகுனன்.
எவ்வளவுக்கு வாங்கின?
என்னது?
கேஷ் வாங்கணுங்கிறியா?
எங்கடா போய் வாங்குறங்கிற?
வாங்குற சண்டாளம்
அப்படி
கேசவாகுணன்.
இருங்க. 7000 ரூபாய் பணம் கட்டணும். ஆதார் கார்டு கேட்டா கொடுத்தேன், ரேஷன் கார்டு கேட்டா கொண்டு கொடுத்தேன், ஓட்டர் ஐடி கேட்டா கொடுத்தேன், எல்லாம் கொண்டு போய் கருணாபுரத்தில் கேஷ் கம்பெனியில் கொடுத்துட்டேன்.
சரி,
பணமும் 7000 கட்டிவிட்டேன். எனக்கு மத்தாளக்காரனுக்கு இன்னும் வரலீங்க.
என்ன சாவா?
இல்ல கேஷ் வாங்கணுங்கிறீங்க.
ஏ கேசவவாகுணன்,
ஓ கேசவ வாங்குனன், நற்குணன், மர்குணன், சுவாகரன், கிளி என்ன வெங்காயத்திரன் ரசம் திருடி வேந்தன், ரச கிளி வேந்தன்.
நல்குணன், பர்குணன், சுவேதனன், கிரீடி, நதக்கிரடி வேந்தன். என்னதுரா நதக்கிரடி வேந்தன். 11 பெயர்கள், 32 சர்வ லட்சணங்கள் பொருந்திய என்னுடைய பெயரோ
11 பேர்கள் 32 சர்வ ரத்தனங்கள் பொருந்திய பெயரோ என்னங்க பேரு?
தெரியாதா?
பிரபு.
என்னுடைய பேரோ அர்ஜுனனாகும்.
அர்ஜுனராஜனுக்கு.
புடிங்க.
அருமையான பேருங்க சாமி.
அப்படியா? போய்
உன்னுடைய பேர் அர்ஜுன ராஜனா இருந்தாலும் உன்னையும் பெற்றது ஒரு தாய் தந்தை வேண்டும் அல்லவா?
சரி. தாய் தந்தை என்னுடைய மாதா பிதா.
அப்பேற்பட்ட தாய் தந்தை யாருங்க?
ஏன்டா பைத்தியங்க?
ஏண்டாள் வர
கல்யாணம் ஆகி 10 வருஷமா குழந்தை இல்லையா எங்க அம்மாளுக்கு.
ஆயி ஆருக்கு உங்க அம்மாவுக்கு.
ஆமாங்க, 10 வருஷம் குழந்தை இல்லாத போவாத கோயில் எல்லாம் வைக்காத வேண்டுதல் இல்ல.
சரி. ஆ ஆ
எங்க அம்மாளும் கோயில் கோயிலா சுத்திக்கிறா, எந்த சாமியும் கண் முடிச்சு பார்க்கல.
ஆ ஆ.
அப்புறம் எங்க அப்பா ஒரு ஐடியா பண்ணிக்கிறா. அப்படி எங்க அம்மாவை கூட்டிட்டு போய் சேலம் மாவட்டத்தில் பூரா டாக்டர் விட்டுக்கிறா.
எப்படி கூட்டிட்டு போய்
அப்படி
ஓ ஏண்டா டேய், உங்க அப்பனுக்கு என்ன வேலை?
இது நல்ல வேலை.
என்ன டாக்டர் கொண்டு போய் என்ன இது பண்றதுக்கா?
அதான்
இப்ப நீ தானே சொன்ன.
இல்லைங்க,
கவுண்டர்னா தலைவர் சிரிப்பு பாரு.
எங்க அப்பா கூட்டி போய் எங்க அம்மாவை பூரா டாக்டர் கூட ஒரே டாக்டர் கூட ஒன்றும் பண்ண முடியல.
சரி. அப்படியா?
கடைச்சா கோயம்புத்தூர் போய் கங்கா ஆஸ்பத்திரியில் ஊசி போட்டுக்கிறாங்க, சென ஊசி.
போய் அடே சண்டாளா.
ஆனா உடனே ஜனம் நின்றுக்காம எங்க அம்மாளுக்கு.
ஆறு ஏண்டா 10 வருஷமா குழந்தைங்க இல்லைன்னா? சரி.
ஆமா, சென ஊசி போடவும் கப்பு நின்று போச்சு.
என்னது உசுரா?
10 மாசம் கழிச்சு அப்புறம் நான் பிறந்துக்கிட்டேன்.
ஆ ஆ
அப்புறம் 5 வருஷம் கழிச்சு பள்ளிக்கூடம் சேர்த்து கூட்டிட்டு போனாங்களா, வாத்தியார் கூப்பிட்டாரு.
சரி.
என்னடா உன் பேர் என்னாரு?
ஆ
ஊசிக்கு போறதுனால என் பேர் ஊசி ஓட்டுனேன்.
அதனால தான் ஊசி அளவுலயே நின்று போயிட்டேன்.
அப்படியா?
உடனே உடனே அட்டன் கெடுப்பாரு என்னமோ ஊசி கவுண்டா உள்ளே ஐயா உள்ளங்க ஐயா.
இவ்வளவு செலவு பண்ணி
இல்லைங்க ஐயா,
எப்படியா பள்ளிக்கூடத்துல பேரு?
டேய் 10 வருஷமா பிள்ளை இல்லைன்னு செலவு பண்ணி எப்படி வரத்துல பெற்றிருக்கிறாங்க குழந்தை.
ஆமாங்க. எந்த சாமி அதுதான்
இப்படி ஒரு ஜானாட பிறக்குண்ட சண்டாளா போடுறதா போட்டாலும் ஊசி கொஞ்சம் சேர்த்து போடக்கூடாது. சரி, வீண் வார்த்தை வேண்டாம்.
இரு இரு, எனக்கு ஒரு உதவி பண்றியா?
என்னடா உதவி?
2 பேரும் பட்டறைக்கு போலாம்.
சரி.
ஒரு அடி கட் பண்ணி எனக்கு வைக்கிற.
அப்படியா?
எல்லாம் கழுத்து மட்டும் கொஞ்சம் அவனுக்கு வளர்த்தி விடணுங்க.
எப்படி அர்ஜுனாக இருந்தாலும் என்னுடைய நாடு அங்க முதல் விதர்ப்ப தேசம் வரை எப்பேற்பட்ட பூமி, என்னுடைய சரித்திரங்கள் என்ன தெரியுமா நோக்கு?
ஆ ஆ சரி. ஆ என்ன சொன்னால் விளக்கம்.
அருணா ஒட்டிக்கார பையன்
நண்பனா நாடு எந்த நாடு?
எந்த நாடுங்க?
என் மாசில்லா மந்திரி
ஓ
நண்பாய தாயாரு என் நாடு.
ஓ
கர்ணன் வந்து நிற்கிறாப்பில்ல, அப்போ ஒரு ரெண்டு மூணு ஷார்ட் வீடியோ எடு.
நண்பா
கர்ணன் வெளியே வரும்போது ஒரு ஷார்ட் வீடியோ எடு.
நண்பா தைபத்தாவி அந்த தேசத்தில்
ஆ ஆ
மூச்சாரு மூச்சாரு. ஏங்க மத்தாளக்காரர, ஏங்க ஜால்ராக்கார, ஏங்க அண்ணா கொள்ளுக்காரண்ணா, அண்ணா பொட்டிக்காரண்ணா, இப்படி இந்த காலம் காத்தால 6 மணிக்கு பொட்டி மத்தால கொள்ளு சால்றான் எல்லாம் அப்படி தூள் பறக்குது.
ஏப்பா? ஆமா.
நீங்க 5 பேரும் மத்தாளக்காரா,
ஓய்
88 60.
நீங்க 5 பேரும் இந்த வரல கையை எங்க வச்சிருந்தீங்க?
ஆ பாஸ்வேர்டு
உங்க பாட்டி.
அண்ணா இதை கட் பண்ணி போடலாம். நாளை இருந்து கூத்து விட மாட்டா. பாட்டி பாட்டி கேட்டாளா? இதை மட்டும் கட் பண்ணு. என்ன வார்த்தை சொல்?
என்னுடைய நாடு அங்க முதல் விதர்ப
ஆ
88
வரை
ஆ
60.
56 நாட்டிற்கு தலைநகராக விளங்கக்கூடிய டெல்லி என்று சொல்லக்கூடிய அஸ்தினாபுரம்.
ஆ ஆ. ஓ, அஸ்தினாபுரம் உங்க நாடு.
ஜாயிண்டு.
உண்மைதான்.
இது உங்களுக்கே உரிமையா?
எங்களுக்கு ஒரு தான்.
இதுக்கு யாராச்சும் வேற உரிமைப்பட்டவர்கள் இருக்கிறார்களா?
யார் யார் இருக்கிறாங்க இதோடு பாணி கவலா.
அரசே? ஆ
இப்படி 56 தேசத்திற்கும் தலைநகராக விளங்கக்கூடிய அஸ்தினாபுரத்தை ஆட்சி பரிபாலனம் செய்து வந்தாலும் கவலா, என்னை பெற்றாரே என் தாய் தந்தை எப்பேற்பட்டவங்க.
ஆ சரி. ஆ யாருங்க உன்னை பெற்றாலே உன் தாய். இந்த புண்ணிய வந்து யாரு?
புண்ணியவதி யாரு?
யார் சாமி?
என் தாய் தந்தை பெயரை தெரிவித்தேனே.
ஆ ஆ
சக்கர பந்தலில் தென்மலை பொழிந்தால் எவ்வளவு தித்திப்பாக இருக்குமோ அப்பேற்பட்ட பெயர் நாமம் என் தாய் தந்தைக்கு.
ஆ ஆ. பேர்பட்ட தாய் தந்தை யாரு?
அது யாரு?
ஆ நிரோத்து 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 நிரோத்து.
என்னுடைய தாய் தந்தை எப்பேற்பட்ட புண்ணியவதி தெரியுமா?
ஆ யார் சொன்னால் விளக்கம் அரசு.
என்னுடைய தாயாரோ குந்தி மந்தாரி.
யார் குந்தி வந்தாரே?
உண்மைதான்.
தந்தை யார்
என்னுடைய தந்தையார் பாண்டுபுத்திர மகாராஜர்.
சாமி?
பேரான பெரிய தந்தை திருதாஸ்தி மன்னன்.
ஆ ஓஹோ, பேரான பெரிய தந்தை திருநாஸ்தி மன்னன்.
என்னுடைய இளைய தந்தையாக விளங்கக்கூடிய விதுர்ணன்.
ஆ ஓ, இளைய தந்தை விதுர்ணன்.
உண்மைதான்.
சரி சாமி.
இப்படி மூவர்கள் பிறந்து அந்த திருதராஷ்டிரனுக்கு அண்ணன் தம்பி கௌரவர்கள் 100 பேரு.
அரசே. ஆ ஆஹா.
இந்த பாண்டுபுத்திர மகாராஜனுக்கு ஐவராஜாக்கள்.
ஆ ஓ, பாட்டுபுத்திர மகாராஜனும் தாய் குந்தவாதேவி அந்தார் தேவிக்கும் நீங்கள் ஐவராஜாக்கள்.
உண்மைதான். ஆமா.
ஆ அரசே.
அப்படி பிறந்து நாள் ஒரு மேனியாக பெருது ஒரு வண்ணமாக என் தாய் தந்தை மூதாதையர் 8 பேர் ஒன்று கூடி
ஆ ஆ
பேணி காத்து எங்களை வளர்த்து 5 10 ஆனது.
ஆ சரி.
அந்த 10 வயசுலே காவலா எங்களுக்கு யார் எதிராளி பங்காளி பகையாளி பவத்தாளிகள் யாரு தெரியுமா?
ஆ ஆ யார் சாமி? யாரு இருங்க.
இப்படி அண்ணன் தம்பிகள் பேரான பெரியப்பாவிற்கும் என் தந்தையாருக்கும் பிறந்து கௌரவர்கள் 100 பேரு இருப்பது 56 தேசம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
அது இரண்டாக பிரித்தால் எத்தனை?
ஆ சாமி இரண்டால் பிரித்தால் 56 நாட்டை இரண்டா பிரித்தால் ஆளுக்கு 23ங்க.
ஓய் 23?
ஆஹா 28ங்க.
அட ஒண்ணுல கழிக்கின்ற 28 தேசம்.
ஆமா
100 கௌரவர்களுக்கு 28 தேசமா?
உண்மை.
ஐயோ பஞ்ச பாண்டவர்களுக்கு 28 தேசமா என்று
ஆ பயந்துக்காதப்பா, உள்ளூர் தானே, ஏன் அப்படி பயந்துக்கிற?
சிவா
நல்லா படி.
இன்னும் அருமை குழந்தையை விளங்கக்கூடிய சிவா அவர்கள் வேடத்தை பாராட்டி அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்.
ஆ ஆ உண்மைங்க.
படிக்கின்ற கல்வியும் நடக்கின்ற வழிதளமும் இனிதே அமைய வேண்டும் என்று எல்லாம் அல்ல முனியப்பட வேண்டுகிறேன்.
ஆ ஆ சரி.
கை தட்டுறியா?
மகாபலிப்படி வென்றோம். சம்போ ஜெயம்.
விஷ தட்டணும். கவலா இப்படி இருவருக்கும் 24 8 நாடு என்று பாவி துரியோதனாகப்பட்டவன் செய்தால் வஞ்சனைகள் 1000, ஒன்றல்ல இரண்டல்ல ஓரோயிரம் வஞ்சனைகள் செய்தான்.
சாமி அரசே. ஆ ஆ ஆஹா ஆ ஏ சாமி.
அந்த வஞ்சனைகள் நடக்கின்ற வழிதனிலே கொடிதோ நச்சு விஷமுள்ள முட்களை வச்சான்.
ஆ ஆ சரி.
பாண்டவர்கள் சாவுவாங்கன்னு உண்கின்ற சாதத்திலே கொடிதோர் விஷத்தை கலந்தான்.
ஆ ஆ ஆ ஆ சொல்லுங்க.
படுக்கின்ற பாய்தனிலே எப்படி கொடி விஷமுள்ள பாம்பு பூச்சித்த மாதிரி விஷமிகளை விட்டு பாண்டவர்களை கொல்ல பார்த்தான்.
ஆ ஆ அதே சண்டாளா.
அப்படியாவது பாண்டவர்களால் செத்தமா?
ஆ என்னாச்சுங்க?
இல்ல. அப்படி இருந்தாலும் சூது நாள் பகடையாடி உப்பு சட்டு வரையோடி நடந்த நாடு நகரம் அத்தனை பறி ஒடுங்கி ஓட்டி வைத்தான் கானகம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
யாரு? பாவியாகிய அந்த சகுனியின் பேச்சை கேட்டு குரு பெரியவர்கள் முன்னணியில் குடைகள் சூழ எப்படி பகடையில் சேமித்தவர்கள் நாடாளலாம்.
சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ
ஒருவேளை தோல்வியுற்றவர்கள் 12 வருடம் வனவாசம் போகணும்.
சரி.
ஓர் வருடம் அந்நியாவதவாசக மறைப்பொருளாக மறைந்திருந்து வாழ்ந்து வந்து நாடு வந்து சேர்ந்தாதான் பங்குள்ள பிரகாரம் பாதிநாடு என்பது அப்ப அந்த துரியன் சொல்லவில்லை.
ஆ சரி. ஆ சரி.
அவையிலிருந்த குரு பெரியவர்கள் சொன்னார்கள், துரியன் தலைநட்டவாறு இருந்தார்.
ஆ ஆ சரி.
அப்படி இருந்த போதிலும் இப்படி சூதனால் பகடையாடி உப்பச்சட்டி வரையோடு எத்தனையும் பறிபுடுங்கி பத்திரி பாஞ்சாலியை பாரா சபையினர் தம்பி துச்சோதனை விட்டு துயிலுதை செய்தான் அந்த துரியன்.
ஆ ஆ ஆ சரி.
அப்பவும் மாலா துயில் கொடுத்து மானபங்கத்தை காப்பாற்றியது மாயவன் எம்பெருமான்.
ஆ ஆ சரி. ஆ ஆ
இப்படி பகடையில் தோல்வியிட்டு நாங்கள் போன 12 வருடம் வனவாசம்.
ஆ சரி.
ஒன்னாவது சூரியவனம், ரெண்டாவது ராமேஸ்வரன், மூணாவது முத்துமாரீஸ்வரன், நாலாவது காலபைரவன், அஞ்சாவது சைந்தவனம், ஆறாவது காமதேனு பர்வதம், ஏழாவது கெந்திர பர்வதம், எட்டாவது குருமரிசி, ஒன்பதாவது ரோமேசி, 10வது பாலமகாரிசி, 11வது இப்படி ஒவ்வொரு வளமாக கடந்து வந்து 13 வருடம் முடித்து போய் நாடு கேட்டோம்.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
யாரை விட்டு?
யாருங்க?
புலேந்திரனை விட்டு நாடு கேட்டோம், இல்லைன்னு சொன்னான்.
அப்புறம் அப்புறம் ஆ ஆ ஆ
உலகமாமுனிவர் விட்டு நாடு கேட்டோம், இல்லைன்னு சொன்னான். மாயவன் எம்பெருமாளை விட்டு நாடு கேட்டோம், ஊசி மணி அளவு ஓட இடமில்லைன்னு சொல்லிவிட்டான்.
அடாடாடா.
உடனடியாக வைத்தான் சபதத்தை.
ஆ ஆ ஆ
யாரு? மாயவன் எங்க மாமா.
பாவியாக துரியோதனை கொட்டத்தை அடக்க வேண்டும், கர்வம் அடக்க வேண்டும்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
18 18ஆம் நாள் சமர் உத்தத்தை தொடங்க வேண்டும். இந்த யுத்தத்திலே பாண்டவர் ஜெயம் பெற வேண்டும், பாவியாகிய துரியோதனர்கள் தோல்வி பெற வேண்டும் என்று சபதம் வைத்து 1 2 3 இன்னைக்கு 16 நாள் சண்டை முடித்து விடிந்தால் 17ஆம் நாள் சண்டை துவக்கமாக போகிறது.
ஆ ஆ ஆ ஆ சரி. ஆ சரி. ஆ சரிங்க அரசே.
எப்படி? அதனால இந்த 17ஆம் நாள் சண்டைக்கு யார் சேனாதிபதி வட்டம், யார் தகுதியான ஆள் அப்படி என்று நமது வீட்டை குத்து விளக்காக விளங்கக்கூடிய நமது அண்ணன் மாயவன் எம்பெருமான் அனைவத்தையும் அழைத்து ஓர் இரு வார்த்தைகள் நல்வார்த்தைகளை கேட்டு இந்த 18ஆம் நாள் சண்டையை எப்படி நாம் ஜெயம் பெறுவது அப்படின்னு ஒரு ஆலோசனை கேட்கணும்.
ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரி. ஆ ஆ ஆ சரி.
அதனால அண்ணா மாமா மாயவா, அண்ணா மாயவா,
ஆ
தம்பி அர்ஜுனா, அம்மா மாயவா, தர்மந்தனா,
மாயவா பரந்தாமா,
அர்ஜுனா,
என் மாமா உமது பாதம் நான் போற்றினேன்.
மாயவா, தர்மந்தனா,
என் மாயவா, என் மாயவா,
பார்த்து அர்ஜுனா,
மாமா உன் திருவடியை நான் போற்றி செய்தேன்.
மைத்ரா தர்மந்தனா,
மாமா மல்லிகை மலர் கொண்டு
ஆமா
மாமா உன் திருவடி போற்றி செய்தேன். மாமா மல்லிகை மலரை கொண்டு உன் திருவடி போற்றி செய்தேன். அந்த மல்லிகை மலரை கொண்டு மாமா பரந்தாமா, மாமா திருவடி போற்றி செய்தேன். என் மாயவா.
பார்த்திபா.
மாமா மாயவா, மல்லிகை மல்லிகை இருவாஜி கோகுமந்தார் என்று சொல்லக்கூடிய பல ஜாதி நறுமலர்களை பறித்து தங்களுடைய பாதத்தில் குவித்து அநேக கோடி வந்தனங்களுடன் படுகிறேன் மாமா.
சரி.
பாண்டவரை பணிந்துள்ள
பார்த்திருப்பு.
ஆகட்டும், வாழ்வாயாக அர்ஜுனா.
மாமா. இருந்தாலும் நான் விடலாமே? வர்றேன்.
மாமா, இருந்தாலும் 10 8 18 பாரத போரை தூக்க செய்து விட்டோம்.
தர்மநந்தனா.
18 பாரத போரிலே 16 நாள் சண்டை முடிந்தது.
சரி
விடிந்தால் 17ஆம் நாள் சண்டை.
சரி.
பாண்டவரை எதிர்த்து துரியன் பக்கமாக இருந்து யாரு சேனாதிபதி பட்டம் தரித்து வர்றாங்கன்னு தெரியல மாமா.
யார் தெரியுமா?
யாரு?
இன்று துரியமக்கு வரக்கூடியவன் அங்க தேசாதிபதி கர்ணன் தர்மநந்தனா.
ஓ, 17வது நாள் சண்டைக்கு சேனாதிபட்டம் தரித்து வர்றது அங்கு சேனாதிபதி துரிய கர்ணன்.
தற்போது அழைப்பிருக்கிறான் துரியோதனன்.
அப்படியா மாமா?
சரி,
அர்ஜுனா,
இதற்கு என்ன வழி, என்ன யோசனை மாமா?
அதாவது கர்ணன் எப்பேற்பட்டவன்?
எப்பேற்பட்டவன்?
ஐவரம் அடிப்பட்ட அரவகன வளர்க்கிறான்,
சரி
ஓ அப்படியா?
பாண்டவரம் அடிப்பட்ட பாம்புகனை வளர்த்து வருகிறான்.
சரி,
சரி.
குருட்சேத்திர புறப்படுவான் அர்ஜுனா.
அப்படியா? அப்படியே போகலாமா மாமா? அப்படி குருச்சேத்திரம் போகதா இருந்தா, அப்படி இருந்தாலும் மாமா,
அர்ஜுனா,
இப்படி 17ஆம் சண்டைக்கு அந்த குருச்சேத்திர பீடமைக்கு நாம் போவதாக இருந்தால் மாமா, நாம் இருவரும் போலாமா? என்ன உங்களுடைய ஆலோசனை மாமா?
அர்ஜுனா, பதினெட்டு கதிகளை
இதுதான் கருணையா எதிர்பார்த்தேன்
பதினெட்டு கதிகளை செய்வன் நீங்கள் 13 வருஷமா பஞ்ச பாண்டவரே. சதி செய்யா துரியனுடைய கொடுமைக்கு சந்திரகுலம் விளங்க வந்த தனஞ்சயிட கேளும்.
மாமா.
இதுவரை உங்களை பாதுகாத்த ஈசன் செயல் எப்படி என்று இன்று அதிக பலமுடைய கர்ணனாக வானம் அமர்ந்தடுக்கு என்னால் மைத்துனோ. பதினெட்டு கதிகள் ஐவர் நீங்கள் 13 வருஷமா பஞ்ச பாண்டவாளே.
சரி.
சதி செய்ய துறையினுடைய கொடுமைக்கு சந்திரகுலம் விளங்க வந்த தனஞ்சயிட கேளும்.
அப்படியா?
இதுவரை உங்களை பாதுகாத்த ஈசன் செயல் எப்படி இன்றைக்கு அதிக பலமுடைய கர்ணனுடைய நாகபானம் அமர்ந்தடுக்கு என்னால் ஆகாது.
அப்படியா?
உண்மைதான் மைத்துனா.
ஐயோ மாமா, மாயவா, 17 நாள் சண்டை வரையில கூடத பக்கபலமாக இருந்துட்டு 16 நாள் சண்டையும் பாண்டவர்களே செய்யும் என்று ஆகிவிட்டது.
மாயவா, மாயவா,
17ஆம் நாள் சண்டைக்கு நீங்கள் இல்லாமல் நான் எப்படி போகுது?
பாம்பு கடை அரபு கடையை பார்த்து பாண்டவர் பயப்படலாம், பரந்தாமன் பயப்படலாமா?
பாம்பனை மேல் பள்ளி கொண்ட பரந்தாமன் பயப்படாமல் இருக்கின்றார்.
நீங்க இருக்கும்போது எங்களுக்கு என்ன மாமா வந்துட போகுது?
சரி, ஆகட்டு, நாம் இருக்க பயமில்ல. பாண்டவரை காக்கின்ற வலகையில கங்காணம் கட்டுள்ள அல்லவா?
ஆமா, அப்படியா?
நாம் இருக்க பயமேன். நான் சாரதி ஓட்டுகிறேன்.
அப்படியா?
புறப்படும் ரணகள குருட்சேத்திரம்.
அப்படி வா போகலாம்.
தம்பி அர்ஜுனா, இருந்தாலும்
ஆகட்டும். தர்மநந்தனா.
இதோ நான் பாடி கூடாரத்தில் இருக்கிறேன்.
சரி,
தம்பி அழைத்து சென்று குருச்சேத்திரத்துக்கு போய் அந்த துரியன் பக்கம் இருக்கிற சேனையில வெற்றி பெற்று வெற்றி பெற்று தருவாய்.
எப்படி?
ஆகட்டும் தர்மநந்தனா, சென்று வருகிறோம்.
சென்று வாருங்கள்.
அர்ஜுனா, வா, சாரதி ஓட்டுகிறேன்.
போலாமா?
ஒரு ரதம் ஏறுங்கள், ஏறுங்கள் ரதம்.
போகலாம்.